கோயம்புத்தூரில் ராசிபாளையம்ங்கிற ஒரு ஊராட்சியில் அரசு தொடக்கப்பள்ளி இருக்குது. தொடக்கப்பள்ளிலாம் தெரியும், அஞ்சாவது வரைக்கும் தான் இருக்கும். அங்கே சுதந்திர தினத்துக்காக ஒரு பேச்சு போட்டி நடத்தியிருக்கிறாங்க. ஒரு அஞ்சாம் கிளாஸ் பொண்ணு அதில் சேர்றாங்க. சேர்ந்தால் பேச்சு போட்டியில் எத்தனை பேர்னா அந்த பொண்ணு ஒரு பொண்ணு மட்டும்தான் கலந்துருக்கிறாங்க. அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போ பரிசு அறிவிச்சிருக்கிறாங்க. எத்தனாவது பரிசு? ரெண்டாவது பரிசு. என்னடா கொடுமையாக இருக்குது, கலந்துக்கிட்டது ஒரே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு ரெண்டாவது பரிசு அப்படின்னு சொல்லி இந்த பாப்பா அழுகுதுன்னு அவங்க அம்மா இது என்ன டீச்சர்னு விளக்கம் கேட்கலான்னு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியராக இருக்கிற நிர்மலா ஆரோக்கியமேரிங்கிற அம்மா அந்த குழந்தையுடைய அம்மா கிட்ட சொன்ன பதில், நீலாம் ஒரு ஆள்னு நீ கேள்வி கேட்க வர்ற அப்படின்னு அவங்க சமூகத்தை குறிப்பிட்டு திட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு கேவலமாக இருக்குது யோசிங்களேன். பள்ளிக்கூடம்னு ஒன்றை உருவாக்கி இங்கே எல்லாருக்கும் கல்வியை புகட்டணும்னு நினச்சதே பிறப்பால் இருக்கிற வேறுபாடுகள் இல்லாமல் எல்லாரும் சமமாக இருக்கணும் தான். அதான் பாரதி சொன்ன, பாதகம் செய்வோரை கண்டு நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு. அந்த அஞ்சாம் கிளாஸ் பிள்ளை அந்த தலைமை ஆசிரியர் அதை செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஒரு அடிப்படை அறிவு சமூக நீதி இல்லாமல் ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு அம்மா எப்படி இருக்க முடியும்? தயவு செஞ்சு தமிழக அரசு அந்த அம்மா பணியிலிருந்து நீக்கணும். பிறப்பால் எல்லாரும் சமம் தான், எல்லாரும் சமம். அது எவன் அதில் உயர்ந்தவன் தெரியுமா? நீதி, உயர்ந்த மதி, கல்வி, அன்பு நிறைய ஒரே ஒரு தான் மேலோர். இந்த அறிவற்றவர்களாம் மேலோர் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு இது போன்ற ஆசிரியராக இருக்கிறவங்க, ஆசிரியராகவே தகுதி இல்லாதவங்க, நிறைய நல்ல ஆசிரியருடைய பேரை கெடுக்காதீங்கன்னு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.